நடிகை கௌதமி சிறு வயதிலிருந்து சினிமா துறையில் சம்பாதித்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்காகவும் விற்பனை செய்வதற்காகவும் அழகப்பன் என்பவரை நம்பி பொது அதிகாரம் வழங்கியிருந்ததாக தெரிவித்திருந்தார். அதனை தவறாக பயன்படுத்தி தனது 25 கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கூட்டாக சேர்ந்து அபகரித்ததாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து அழகப்பன் மற்றும் குடும்பத்தினரை தேடி வந்தனர். இந்த நிலையில் கேரளாவில் பதுங்கியிருந்த அழகப்பன் மற்றும் குடும்பத்தினர் என 6 பேரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் அழகப்பன் நிபந்தனை ஜாமீன் பெற்றிருந்தார். சென்னையில் மட்டுமல்லாது திருவள்ளூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராமநாதபுரம் என அழகப்பன் மூலம் நடிகை கௌதமியின் சொத்துக்கள் அபகரிக்கப்பட்ட இடங்களில் தனித்தனியாக நடிகை கௌதமி புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் தனித்தனியாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் நடிகை கௌதமி 2 புகார்களை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் 2 வழக்குகளை அழகப்பன், ரகுநாதன், சுகுமாரன், பலராமன் ஆகிய 4 பேர் மீது பதிவு செய்திருந்தனர். ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள கோட்டையூரில் உள்ள 1,07,00,000 ரூபாய் மதிப்புடைய தனது நிலத்தை கவனித்துக் கொள்வதாக பவர் அதிகாரம் பெற்று 60 லட்சத்திற்கு மோசடியாக விற்பனை செய்ததோடு அதற்கான தொகையையும் தனக்கு கொடுக்கவில்லை என்று கௌதமி அளித்த புகாரின் அடிப்படையில் அழகப்பன், பலராமன் ஆகிய 2 பேர் மீது காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் கௌதமியின் சகோதரர் ஸ்ரீகாந்த் என்பவருக்கு சொந்தமான நிலத்தையும் அழகப்பன் தனி அதிகாரம் பெற்று 60 லட்சத்திற்கு விற்றுள்ளார். பின்னர் இதனை சில மாதங்கள் கழித்து 1,63,00,000 ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளார். மோசடியாக விற்பனை செய்ததோடு அந்த தொகையையும் ஸ்ரீகாந்துக்கு கொடுக்கவில்லை. இதுகுறித்து கௌதமி அளித்த புகாரின் பேரில் அழகப்பன், சுகுமார், ரகுநாதன் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நிபந்தனை ஜாமீனில் இருக்கும் அழகப்பனை காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இதுபோன்று மற்ற மாவட்டங்களில் போடப்பட்ட வழக்குகளிலும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.